ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணி பாத்ரூம்ல போய் கதறி அழுத Tushar ஐ பார்த்துருந்தோம். வெளியே வந்தவொடனே ஒரு பக்கம் வினோத் செய்த ஒரு செயல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல விஷயமா பட்டுச்சு. அடுத்து ஸோ திரும்ப பின்னாடி புரளி பேசுவதற்காகவே இந்த வீட்டில் பல பேர் இருக்காங்க. அதில் அதிகபட்சமான ஒரு கேட்டகரினா இந்த ஒரு ரெண்டு பேரை சொல்லலாம். திவாகர் மற்றும் பார்வதி மேக்சிமம் நிறைய டைம் பின்னாடி அதிகமாக பேசுவாங்கன்றதை நம்ம பார்த்துருக்கோம்ல. அதில் நிறைய பேரை பற்றி அனலைசிஸ் நிறைய விஷயங்கள் சேர்ந்துட்டு இருக்கு. இதில் குறிப்பாக புதிய ஒரு கூட்டணியை உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியுமே நடக்கிறதாக நம்ம பார்க்க முடியுது. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் Tushar ஓட கேப்டன்சி பறி போனதுல அப்பயே கொஞ்சம் Tushar ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு பாத்ரூம்ல போயிட்டு அழுதுகிட்டே இருக்காரு. ஒரு பக்கம் சபரி போயிட்டு ஆறுதல் படுத்திட்டு அவர் ஒரு பக்கம் வந்துட்டார். வெளியே வந்தோடனே பார்வதி ஒரு டைலாக் சொல்றாங்க திவாகர் கிட்ட, ஆனா நம்ம தானே அவனை உள்ள அமுச்சு ஒரு ஆளாக்கி உள்ள அமுச்சு விட்டோம், இதெல்லாம் பண்ணோம், கடைசியில பத்தியா எப்படி ஆயிடுச்சு பத்தியா, ஒரு பக்கம் நம்ம இவன் வரக்கூடாது, பிரவீன் வரக்கூடாது, ஆதிரை வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணி உள்ள போனோம், நம்ம தான் அவனை உள்ள ஜெயிக்க வச்சோன்ற மாதிரி பேசுறாங்க. பட் எனக்கு ஒரு கேள்வி புரியல, பார்வதி நீங்க தான் அவரை ஜெயிச்சு வச்சிங்களா அப்படின்ற கேள்வி எனக்கு அந்த இடத்துல வருது. இதுல என்னன்னா அங்க நடந்த விஷயம் வேணாம், அந்த இடத்துலயும் ஒரு நமக்கு அதை ஸ்கோப் எடுத்து போன்ற மாதிரி பார்வதி பண்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா அந்த டாஸ்கோட ஜட்ஜி எல்லாமே சூப்பர் டிலக்ஸ் மெம்பர் தான், பார்வதி கிடையாது. ஓகே, நம்ம தான் அவனை ஜெயிக்க வச்சோன்ற மாதிரி சொன்னது எனக்கு இடிக்குது. அதுலயும் ஒரு ஏதோ ஒரு ஸ்கோப்பை தேடுற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால இந்த இடத்த அதை உடைக்கிறேன் போட்டு. இது ஒரு பக்கம். அதை தாண்டி அவன் முக்காவாசி அரோரா பக்கம் தான் இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே கண்டுபிடிச்சி சொல்றாங்க. ஸோ இப்ப கேப்டன்சி பதவி அவருக்கு போனதுக்கான காரணமே அரோரா தான், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அரோரா பண்ற தப்புகளும் சைன் லாங்குவேஜ், கோடு லாங்குவேஜ், காதல ஊதுறது, இதெல்லாம் நடந்ததால் தான் அவருடைய பதவியே பறி போனது, இல்லைன்னா போயிருக்காது. இதுல பார்வதி வேற, அவன் எவ்வளவு தலகணத்தோட இருக்கான், இதெல்லாம் இருக்கேன், நான் பல இடங்கள்ல அவனுக்கு ஆதரவுலாம் கொடுத்துருந்தேன், ஆனா ஒரு டிசிஷன் எடுக்க தெரியல. ரெண்டு தரப்பும் கேட்டுட்டு தானே ஒரு டிசிஷன் எடுத்திருக்கணும். அவன் ஒரே சைடு மட்டும் கேட்டு டிசிஷன் எடுக்கிறான், அவங்க சொல்றதை மட்டும் கேட்டுக்கிட்டு ஆடிட்டு இருந்தால இதெல்லாம் அவனுக்கு தேவைதான், அப்பதான் கொஞ்சம் கரெக்டா இருக்கும், எல்லாரையும் ஈக்குவலா பார்க்கணுன்ற நினப்பு அவனுக்கு வரும். ஸோ இந்த ஒரு முடிவு பிக் பாஸ் எடுத்தது சூப்பர், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ற மாதிரி அப்பயே திவாகரோட கைத்தட்டல், பார்வதியோட சிரிப்பெல்லாம் பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்பயே நம்ம பார்த்தோம். But it was okay, right தான், தப்பு இல்லை. ஓகே, இன்னொரு பக்கம் வினோத் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணிருக்காரு. இது பாடுறா, இந்த ஷோன்றது எட்டு கோடி பேர் பார்த்துட்டு இருக்காங்க ஷோ. அந்த எட்டு கோடியில இருபது பேருக்கு தான் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எப்படி இருபது பேர்லாம் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எத்தனையோ பேருக்கு இந்த வாய்ப்புக்காகவும் இந்த டேலண்ட்டை காட்ட முடியாம ஷோக்காக வேண்டிக்கிட்டும் ட்ரை பண்ணிருக்காங்க. அதுல உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அதை நீ எப்படி பயன்படுத்தி இருக்கணும், வேற மாதிரி பயன்படுத்திருக்கணும். அந்த பவர் எல்லாத்துலயுமே நீ யூஸ் பண்ணியிருக்கணும், எல்லாத்துலயும் எடுத்து காமிச்சிருக்கணும். ஸோ என்ன பண்றேன்னா நீ இது பயப்படாத, சரி முடிஞ்சு போச்சு, இது நடந்தது நல்லதுக்கு தான், ஓகே, மனசெல்லாம் கஷ்டப்படாத, நெக்ஸ்ட் டைம் வரும். அதுல நீ எப்படி இப்படி இருந்த துஷாரா இப்படின்றத நீ ப்ரூவ் பண்ணி காட்டணும். அதெல்லாம் நீ ஒன்றும் பிரச்சனை கிடையாது பாரு. ஸோ அடுத்த வாட்டி நீ ஏதாவது வந்து கேப்டன் ஆயிட்டனா இது தப்பு சரி எதுன்றது நீ கேளு, ரெண்டு தரப்பும் கேளு. அதுக்கு ரெண்டு தரப்பும் கேட்டுட்டு அனலைஸ் பண்ணி ஒரு முடிவு சொல்லு, நீயா ஒரு முடிவு சொல்லு. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு இருக்காத, இதுதான் ஒரு விஷயம், அதை நீ புரிஞ்சுக்கோன்ற மாதிரி சொல்றாரு. மற்றபடி இன்னும் பன்னெண்டு வாரங்கள் இருக்குடா, ஃபீல் பண்ணாத. பன்னெண்டு வாரத்துல ஒரு ஆள் ஒரு நாள் கிடைக்கும். இதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் கிளீனா ஒர்க் பண்ணு, பக்காவா ஒர்க் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணு, எல்லா விஷயத்தையும் ஃபோக்கஸ் பண்ணு. காலைல எழுந்தியா இப்போ ஒரு டீம் பிரிக்கிற, அந்தந்த டீம் எல்லா வேலையும் கரெக்டாக பார்த்தாங்களான்னு செக் பண்ணு, இதெல்லாம் போய் தேடிப்பாரு. புதுசு புதுசாக ஃப்ரீயாக இருந்தால் இந்த கச்சேரி இது மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்கு யோசிச்சு பண்ணிக்கிட்டே இரு. அப்பதான் உன் மேலே இருக்கிற இதுவும் மாறும், அதெல்லாம் உன்னால யோசிக்க முடியும். ஸோ don't worry அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ஆறுதல் சொல்றாரு. இன்னொரு பக்கம் துஷாரும் அதை அழகா உட்காந்து கேட்டுட்டு இருந்ததை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அடுத்து இந்த பக்கம் வருவோம், பார்வதி மற்றும் திவாகரோட டிஸ்கஷன். அப்பதான் அந்த ப்ரோமோ பார்த்துருந்தீங்களே, அந்த ப்ரோமோவோட நிகழ்வுகள் நடக்குது. ஸோ பிரவீன் அண்ட் கமருதீன் நடிப்போ நடிப்புப்பா, அவங்க இவ்வளோ நடிச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன்ற மாதிரி திவாகர் சொல்லும் போது வினோத் கூட நிறைய ப்ராப்ளம் பண்றாரு, அவரு கூட சரிப்பட்டு வரான் போல இருக்கு, பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி என்னன்னா, நம்மளாம் நான்லாம் கொஷின் மட்டும் தானே கேட்பேன், கொஷின்ஸ் எல்லாம் நிறைய வாயில கேட்பேன், மற்றபடி எந்த ஒரு கிரைமும் பண்ணலை, இதெல்லாம் பண்ணல, அந்த விதத்துல நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இது இன்னொரு டைலாக்குமே சொல்லிடுறாங்க. பிரவீன்ராஜ் வந்து ரெண்டு நாளா நிறைய மாற்றங்கள் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. சாரி பிரவீன்ராஜ் இல்ல, ஆஹ் கமருதீனோட நிறைய மாற்றங்களும் இந்த விஷயங்கள்லாம் மாறிட்டு இருக்கு. ஸோ என்னை பொறுத்தவரையும் அவன் டாக்ஸிக் லோவா இருக்கான், மற்றவங்களோட எனக்கு கமருதீன் தான் பெட்ரு அப்படின்றது தான். ஸோ இவங்க பார்வதி இந்த இடத்துல கமருதீனை பெட்ருன்றதுக்கான காரணம் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, கமருதீனை உனக்கு பார்வதிக்கு பிடிக்கும், பிடிக்காம இல்லை, அதை அவங்களே சொல்லியிருக்காங்க. பிடிக்கும்ன்றதால தான் கமருதீன் கூட என்ன பண்ணாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றுக்கக்கூடிய ஒரு ஆளாளா பார்வதி இருக்காங்க. ரெண்டாவது, இவங்க டீம்ல வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் வேணும். ஸோ ஒரு ஸ்ட்ராங் பிசிக்கா இருக்கிற ஒரு பிளேயர் தேவை அப்படின்றது பார்வதிக்கு நல்லாவே தெரியும். ஏதாவது டாஸ்க்லாம் வந்தா நம்ம டீமுக்கு ஆள் வேணுன்றதுக்காக கமருதீன் நம்ம கூட இருக்கிறது நல்லது அப்படின்றத அந்த இடத்துல ஓப்பனா சொல்லாம சொல்லிடுறாங்க. நம்ம டீமும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல அப்படின்றத அந்த இடத்துல சொல்றாங்க. அந்த விதத்துல இது ஓகே. ஆனா இந்த வீட்டுல இருக்கானுங்க பாருங்க, பிரவீன், எஃப்ஜே, சபரி, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப விஷம்னா விஷ பாட்டில், ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் இவங்க. இவங்க மூஞ்சிலேயே சொல்லிடணும் அது எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி. இதுல என்னன்னா, ஒரு பக்கம் திவாகர் மூஞ்சிலேயே சொல்லிடுவாராம், அப்ப நான் என்ன சும்மாவா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சபரி பண்ற சில விஷயங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா திவாகருக்கு சபரி மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. எப்படி கமருதீனுக்கு கமருதீனுக்கு பார்வதி மேல ஒரு சா பார்வதி கமருதி ஐயோ குழம்புறேன், பார்வதிக்கு கமருதீன் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கோ அதே மாதிரி திவாகருக்கு சபரி மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. இதுல ஒப்பீனியன்ஸ் ரெண்டு பேருக்கும் டிஃபர் ஆகுது. அப்ப பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, பல இடங்கள்ல கிரெடிட் எடுக்கிறான், கிரெடிட் எடுக்கிறது தான் சபரியோட கேம், கிரெடிட்டை வச்சே தான் அவன் டிராவல் பண்றான். ஸோ அவன் முழுக்க ஃபேக்கு. ஒரு பக்கம் கனியா சபரியானா நான் கனிக்கு கூட சப்போர்ட் பண்ணுவேன், ஆனா சபரிக்கு ஒரு போதும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், சபரி ஆர் ஃபேக் அப்படின்றத சொல்றாங்க. எனக்கு என்னன்னா, இவ்வளோ உட்காந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்றது பின்னாடியே பேசிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு விதத்துல அவங்களுக்கு நல்லதா இருக்காது. ஏன்னா இது எப்படின்னா அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல.
கேம் அனலைஸ் பண்றது இவங்க இப்படி அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணலாம், நீங்க கேம் வைஸ் பண்ணணும்னு யோசிக்கிறீங்க, கரெக்ட் தான், நான் தப்பு சொல்ல. ஆனா இப்படியே பின்னாடி உட்காந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி பேசலாம், ரெண்டு வாட்டி பேசலாம், தொடர்ந்து இப்படியே நடந்துட்டு இருந்தா அது உங்களுக்கு ஒரு நல்ல பேரை உண்டாக்காது, பின்னாடி ஒரு கெட்ட பேரை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே தெரியுது. ஓகே, புரளி பேசிட்டு இருக்காங்க புரளி பேசிட்டு இருக்காங்கன்றது கண்டிப்பா வரும். ஏன்னா அது முன்னாடி பேசிடலாம். ஐ மீன் என்ன சொல்றேன்னா, முன்னாடி பேசிட்டு வந்து நீங்க பின்னாடி பேசுனீங்க that's good. முன்னாடி பேசுறது என்னவோ அது பின்னாடி பேசுறது தப்பு கிடையாது. ஆனா இது பின்னாடி மட்டுமே பேசிட்டு இருப்பது பெரிய பெரிய தப்பா இருக்கும் அப்படின்றது தான் பாயிண்ட். அது என்னைக்காவது ஒரு நாள் இல்ல முன்னாடி நேர்ல சொல்லிட்டு பேசினா அவங்களுக்கும் நல்லதுன்றதான் புரிஞ்சுக்கணும். நம்ம பின்னாடியே பேசுறது ரைட்டு கிடையாது. ஓகே, அடுத்து கமருதீன் மாறிட்டு இருக்கான், இதெல்லாம் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்லயே ஒரு மூணு விஷ பாட்டில் இருக்குன்னு, ரம்யா, சுபி, வியானா ஆர் விஷம், இந்த மூணுத்தையும் ஹவுஸை சேஞ்ச் பண்றோம், இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அங்க வச்சாதான் தெரியும், இல்லைன்னா சும்மாவே விடக்கூடாது இவங்கள, இவங்கெல்லாம் எடுத்துட்டு போய் மாத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதையும் சொல்றாங்க. அடுத்து எலிமினேஷன்ல இந்த வாரம் யார் யாரெல்லாம் வெளியே போக போறாங்கன்ற மாதிரி கெஸ்ஸிங் ப்ராசஸ் வரும்போது பார்வதி அப்சரா தான் எலிமினேட் ஆவாங்கன்றதை கெஸ் பண்றாங்க. நல்ல பொண்ணு இதெல்லாம் ஓகே தான், பட் இந்த கேம்ல ஆக்டிவே இல்லாம சைலண்டா இருந்தா எலிமினேட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து கமருதீன் எலிமினேட் ஆக மாட்டான், வாய்ப்பு இல்லை. சபரியும் எலிமினேட் ஆக மாட்டான், வாய்ப்பு இல்லை. ஆனா எஃப்ஜே அவுட் ஆவான்னு நினைக்கிறேன்ற மாதிரி கெஸ் பண்றாங்க திவாகர். ஏன்னா அவன் பண்ண ஆட்டிடியூடு பிஹேவியருக்குலாம் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் ஆதிரி எலிமினேட் ஆக, ஆதிரி வந்தா கூட நாமினேஷன்ல இருந்து எலிமினேட் ஆயிடும்ன்ற மாதிரி அழகா கணிக்கிறாரு. அரோராவும் டவுட்டு தான் இந்த வாரம். அரோராவுக்கும் சரிப்பட்டு இல்லை, அந்த அளவுக்கு அரோராவுக்கும் கொஞ்சம் காலியாக தான் போயிட்டு இருக்கு, டேமேஜ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அரோரா கூட எலிமினேட் சீக்கிரமா ஆயிரலான்றது முத கொண்டு கணிச்சுக்கிட்டு ஓரளவுக்கு இவங்க பேசுறதெல்லாம் கரெக்டாக கணிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அப்சரா சொன்னதா இருக்கட்டும், அரோரா சொன்னதா இருக்கட்டும், எஃப்ஜே சொன்னதா இருக்கட்டும், பர்ஃபெக்ட். கெமி மட்டும் தான் மிஸ் ஆச்சு. பட் இந்த மூணு கெஸ்ட்டுமே கரெக்டாக கெஸ் பண்ணதும் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருந்து அதில் குறிப்பாக எப்படியாவது நம்ம கமருதீனை நம்ம டீம்ல சேர்த்துக்கணும் அப்படின்ற டிஸ்கஷன் தீவிரமாக போயிட்டு இருக்கு. அடுத்து லைவ் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye guys.